Madurai மாவட்டத்தில் Tasmacல் ஏற்பட்ட தகராறு காரணமாக காவலர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கள்ளப்பட்டியைச் சேர்ந்தவர் முத்துக்குமார். இவர் உசிலம்பட்டி காவல் ஆய்வாளரின் ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் உசிலம்பட்டி அருகே உள்ள முத்தையன்பட்டியில் செயல்பட்டு வரும் Tasmac கடையில் முத்துக்குமார் மது குடித்துள்ளார். அப்போது அவருக்கும் அங்கு ஏற்கனவே மது குடித்துக் கொண்டிருந்த அடையாளம் தெரியாத சிலருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இதனால் அங்கிருந்து வெளியே வந்த முத்துக்குமார் தனது சொந்த ஊரான கள்ளப்பட்டியைச் சேர்ந்த ராஜாராம் என்பவருடன் அருகில் உள்ள தோட்டத்திற்கு வந்துள்ளார். ஆனால் Tasmacல் தகராறில் ஈடுபட்டவர்கள் முத்துக்குமாரை பின்தொடர்ந்து வந்து கல்லால் தாக்கி படுகொலை செய்தனர். அவருடன் இருந்த ராஜாராமையும் தாக்கியதில் அவர் படுகாயமடைந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த் மற்றும் உசிலம்பட்டி டிஎஸ்பி சந்திரசேகரன் தலைமையிலான போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். Tasmac கடையில் மதுபோதையில் ஏற்பட்ட தகராறில் காவலர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.